ஈழத்தமிழர்களுக்கும் மலாயா சிங்கப்பூருக்கும் இடையில் வளர்ந்து வந்த நெருங்கிய தொடர்புகள் 1930களில் இடம்பெற்ற இரும்பெரும் நிகழ்ச்சிகளால் பாதிக்கப்பட்டன. ஒன்று 1933இல் தொடங்கிய பெருமந்தம், கிரேட் டிப்ரெஷன். மற்றையது 1939இல் ஆரம்பமான இரண்டாவது உலகப் போர். மலாயாவுக்கு புலம்பெயர்ந்த ஈழத்தமிழரின் எண்ணிக்கை படிப்படியாக கூடி 1930களில் உச்சத்தை அடைந்தது. புலம்பெயர்வு தொடர்ந்து வளர முடியாத வகையில் பெருமந்தமும் உலகப் போரும் தடை போட்டன. தொடக்கத்தில் ஈழத்தமிழர் சிலர் ஆங்கிலேய நிர்வாகிகளால் மலாயாவுக்கு அழைத்து செல்லப்பட்டமை ஒரு தற்செயல் நிகழ்வு போல் தோன்றினாலும் மலாயா புலம்பெயர்வு ஒழுங்கான முறையில் நடைபெற்ற ஒன்றாகவே வெளிப்படுகின்றது. இலங்கை அரசாங்கத்தில் பணிபுரிந்து கொண்டிருந்த பலர் மலாயா அரசாங்கங்கள் கேட்டதற்கு இணங்கி கடனாக அனுப்பப்பட்டனர். அவ்வாறு 1874இல் 3 தமிழ் நில அளவையாளரும் 2 தமிழ் மொழிபெயர்ப்பாளரும் அனுப்பி வைக்கப்பட்டனர். பின்னர் 1880இல் இருந்து பலமுறை மலாய் அரசுகளின் ஆளுநராக இருந்த பிரித்தானியர் இலங்கை ஆளுநருக்கு எழுதி பல வகைப்பட்ட அலுவலர்களையும் கட்டிட வேலை செய்வோரையும் கடனாக அனுப்பி வைக்கும்படி கேட்டிருந்தனர். ஒரு ஆளுநர் 1892இல் தேவைப்பட்ட அலுவலர்களையும் தொழிலாளர்களையும் பட்டியலிட்டு நில அளவையாளர், வைத்தியர், பொதுவேலை மேற்பார்வையாளர் போன்ற அலுவலர்கள் கட்டிட வேலை திறன்களை உடைய 100 தொழிலாளர்களுக்கும் இவர்களை கடனாக அனுப்பி வைக்கும்படி இலங்கை ஆளுநருக்கு வேண்டுகோள் விடுத்தார். இதற்கு அமைய அனுப்பப்பட்ட ஈழத்தமிழர் மலாயாவில் வேலை வாய்ப்புகளை கண்டு தம் உறவினர் பலரை மலாயாவுக்கு அழைத்திருப்பர் என்று எண்ண இடமுண்டு. இலங்கை அரசாங்கத்தின் வெளியீடாகிய சிலோன் கவர்மெண்ட் கெசட்டிலும் கொழும்பில் வெளியான ஆங்கில செய்தித்தாள்களிலும் மலாயாவில் இருந்த தொழில் வாய்ப்புகள் பற்றி விளம்பரங்கள் போடப்பட்டன. இவற்றை படித்து விண்ணப்பம் செய்தும் பல யாழ்ப்பாணத்தவர் மலாயாவுக்கு சென்றனர். சில தொழில்களுக்கு தெரிவானவர்களுக்கு பயணச் செலவும் வேலைக்கு சென்ற இடத்தில் இலவச வதிவிடமும் கொடுக்கப்பட்டன. மேற்குலகில் குறிப்பாக அமெரிக்காவில் தொழிற்சாலைகள் தகரமும் ரப்பரும் கூடுதலாக தேவைப்படும் நிலையை உருவாக்கின. இவ்விரு மூலப்பொருட்களையும் உலக சந்தைக்கு பெருமளவில் வழங்கும் நாடாக மலாயா எழுச்சி பெற்றது. இவற்றை நல்ல முறையில் நிர்வகிக்க தேவைப்பட்ட இடைநிலை அலுவலர்களும் தொழிலாளர் உடல்நலனை கவனிக்க திறம்பட பெருந்தோட்ட வைத்தியசாலைகளில் மருத்துவ உதவியாளரும் பெரும் எண்ணிக்கையில் யாழ்ப்பாணத்திலிருந்து சென்றனர். பெருந்தோட்டங்களை துறைமுகங்களுடன் இணைப்பதற்கும் போக்குவரத்து வசதிகளை அமைப்பதற்கும் துரித நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன. இவற்றிலும் யாழ்ப்பாணத்தவர் பெரும் பங்கில் ஈடுபட்டனர். சிறப்பாக தொடர்வண்டி பாதைகளுக்கு பொறுப்பாக இருந்த திணைக்களங்களில் பல்வேறு நிலைகளில் யாழ்ப்பாணத்து இளைஞர்கள் பதவி பெற்றனர். சில வேளைகளில் இந்த இளைஞர்களை மலாயாவுக்கு அழைப்பதற்கு காலனிய அதிகாரிகள் நேரடியாக யாழ்ப்பாணத்திற்கு வேண்டுகோள் அனுப்பினர் என்றும் அறிய முடிகின்றது.
மலாயாவின் பெரும்பாகமாகிய ஃபெடரேட்டட் மலே ஸ்டேட்ஸின் ஜெனரல் மேனேஜர் ரயில்வேஸ் தொடர் வண்டிப்பாதை திணைக்களத்தின் அதிபர் 1917இல் யாழ்ப்பாணத்து சார்ந்த யோவான் கல்லூரியின் அதிபருக்கு கடிதம் எழுதி எலிமெண்டரி ஸ்கூல் லீவிங் சர்டிபிகேட் பெற்ற 10 திறமைசாலி இளைஞர்களை தனக்கு அனுப்பி வைக்கும்படி கேட்டிருந்தார் என அறிகின்றோம். இவ்வாறாக 20ஆம் நூற்றாண்டின் முதற்காலில் பல்வேறு தொழில் வாய்ப்புகளால் ஈர்க்கப்பட்டு பல வழிகளில் ஆயிரக்கணக்கான யாழ்ப்பாண இளைஞர்கள் மலாயாவுக்கும் சிங்கப்பூருக்கும் சென்றனர். இவர்களுள் பெரும்பாலானோர் தொடர்வண்டி திணைக்களத்தில் வேலை செய்தனர். யாழ்ப்பாணத்தவர் டிக்கெட் இல்லாமல் ட்ரெயினில் பயணம் செய்யலாம் என்றும் ஒரு கதையுண்டு. எல்லா நிலைய அதிபர்களும் யாழ்ப்பாணத்தவர்களே. மலாயாவில் யாழ்ப்பாணத்தவர் பெற்றிருந்த செல்வாக்கை மிகைப்படுத்தி கூறுகின்றார்களோ என தோன்றினாலும் அண்மை காலத்தில் பல ஆய்வாளர்கள் எழுதியவற்றை பார்க்கும் போது மலாயாவில் 1900க்கும் 1930க்கும் இடைப்பட்ட காலத்தில் நிர்வாகத்தில் யாழ்ப்பாணத்தவர் குறிப்பிடத்தக்க செல்வாக்கை பெற்றிருந்தனர் என்பது வெளிப்படுகின்றது. பல்கலைக்கழக ஆய்வுரையாக எழுதப்பட்ட ஒரு நூலில் காணப்படும் பின்வரும் மதிப்பீடு இதனை சுருக்கமாக எடுத்து காட்டுகின்றது. மலாயா முழுவதிலும் 1931இல் நடத்தப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பில் 18,000க்கும் மேற்பட்ட இலங்கையர் காணப்பட்டனர். அவர்களுள் பெரும்பாலானோர் யாழ்ப்பாணத்தவர். இவர்களை மூன்று பிரிவுகளாக பிரிக்கலாம். முதல் பிரிவில் 19ஆம் நூற்றாண்டின் இறுதியிலும் 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்திலும் சென்றவர்கள் அடங்குவர். பெரும்பாலும் குடும்பத்தோடு அல்லாது தனியாக சென்றவர்கள், பணம் சம்பாதிக்கும் ஒரே நோக்குடன் சென்றவர்கள், குடிபெயர்ந்து சென்றவர்கள் அல்லர். வேலை முடிந்து ஓய்வூதியம் பெற்றதும் யாழ்ப்பாணத்திற்கு திரும்பி செல்வதை விட வேறு எண்ணம் அவர்களுக்கு இருக்கவில்லை. போகும்போது காற்சட்டை சேட்டு அணிந்து செல்வார்கள். திரும்பி வந்ததும் வேட்டி சால்வை அணிந்தவர்கள். யாழ்ப்பாணத்தில் சிங்கப்பூர் பென்ஷன்காரர் என்ற ஒரு புதிய சமூக குழுவை தோற்றுவித்தவர்கள். இரண்டாவது பிரிவில் பெரும்பாலும் 20ஆம் நூற்றாண்டின் இரண்டாவது தசாப்தத்தில் சென்றவர்கள் அடங்குவர். இவர்களுள் மூத்தோருடன் சென்ற பிள்ளைகள் இருந்தனர். இப்பிள்ளைகள் மலாயாவில் தங்கள் படிப்பை முடித்தவர்கள் அல்லது முழுமையாக மலாயாவிலேயே படித்தவர்கள், மலாயாவில் வளர்ந்தவர்கள். இவர்களுக்கு யாழ்ப்பாணத்திற்கு திரும்பி செல்லும் நோக்கமே இருந்திருக்காது. இவர்களை அழைத்து வந்த மூத்தோர் அரை குறை குடியமர்வில் ஈடுபட்டவர்கள் எனலாம். திரும்பிச் செல்ல நேரிட்டால் அதற்கு தயாராக இருந்தவர்கள். அவர்களுக்கு மலாயாவில் பிறந்த பிள்ளைகள் இருந்தனர், சொத்துக்களும் இருந்தன. மலாயாவிலேயே தங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் அதற்கும் தயாராக இருந்தனர். சிறு பிள்ளைகளை புலம்பெயர்ந்து வந்தோரும் மலாயாவில் பிறந்தோரும் நகர வாழ்க்கையை விரும்பியோரும் மூன்றாவது பிரிவில் அடங்குவர். இவர்களுக்கு மலாயா தாய்நாடாகியது. தாம் வாழ்ந்த நகரங்களின் சமூக செயற்பாடுகளில் பங்கு பெற்றிய இப்பிரிவினர் ஆங்கிலத்தையே தாய்மொழியாக பேசினர்.
யாழ்ப்பாணத்தவர் எண்ணிக்கை படிப்படியாக பெருகியது போல் இலங்கையில் கிழக்கு மாகாணம், கொழும்பு மற்றும் தமிழ்நாட்டவர், வேறு இந்தியர், சீனர் ஆகியோருடைய மக்கள் தொகையும் 20ஆம் நூற்றாண்டின் முதற்காலில் விரைவாக கூடிச் சென்றது. மலாய் மக்கள் தங்கள் பெரும்பான்மை நிலையை இழந்தனர். மலாயாவில் 1931இல் நடத்தப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பில் இது வெளிப்பட்டது. மலாய் மக்கள் தொகை 2 மில்லியனுக்கும் சிறிது குறைந்து காணப்பட, மலாய் அல்லாதோர் 2.5 மில்லியனுக்கும் கிட்டியதாக இருந்தனர். 1939இல் இரண்டாம் உலகப் போர் மூண்டது. அவ்வேளையில் ஆசியாவில் பிரித்தானியர், பிரெஞ்சுக்காரர், ஒல்லாந்தர் ஆகியோர் வைத்திருந்த பேரரசுகள் உச்ச நிலையில் இருந்தன. அடுத்த 3 ஆண்டுகளுக்குள் அந்த நிலை தலைகீழாகியது. பிரெஞ்சுக்காரர் ஆண்ட இந்தோனேசியா 1940இல் ஜப்பானியர் ஆதிக்கத்திற்கு உட்பட்டது. ஒல்லாந்தருடைய பேரரசு 1942இல் ஜப்பானியர் கைவசமானது. சிங்கப்பூர் 1942இல் கைப்பற்றப்பட்டதுடன் விரைவில் பிரித்தானியருடைய மலாயா ஜப்பானியர் ஆட்சிக்கு உட்பட்டது. யாழ்ப்பாணத்திற்கும் மலாயாவுக்கும் இடையில் நெருக்கமாக வளர்ந்து வந்த தொடர்பு இத்திடீர் நிகழ்வுகளால் துண்டிக்கப்பட்டது. மீண்டும் அத்தொடர்பு புத்துயிர் பெற வாய்ப்பில்லாது போனது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.
மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.